தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோயம்பேட்டில் போக்குவரத்து நெரிசல் அதிகமானதால் Kilambakkam த்தில் புதிய பஸ் ஸ்டாண்டு கட்டப்பட்டு கடந்த மாதம் 30ஆம் தேதி திறக்கப்பட்டது. இப்போது Kilambakkam Bus ஸ்டாண்டிலிருந்தே வெளி மாவட்டங்களுக்கு பஸ்கள் இயக்கப்படுகிறது. இனி Omni பஸ்களும் இங்கிருந்தே இயக்கப்பட வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டது. ஆனால் அங்கே ஒட்டுமொத்த Omni பஸ்களையும் நிறுத்தும் அளவுக்கு இடவசதி செய்து தரப்படவில்லை. நாங்கள் கோயம்பேட்டிலிருந்துதான் இயக்குவோம் என Omni Bus உரிமையாளர்கள் சங்கத்தினர் அறிவித்தனர். இதற்கு அனுமதி மறுத்த தமிழக அரசு திட்டமிட்டபடி Omni பஸ்கள் Kilambakkam த்திலிருந்தே இயக்க வேண்டும் என உத்தரவிட்டது. ஜனவரி 25 முதல் Omni பஸ்களும் Kilambakkam த்திலிருந்தே இயக்கப்படுகிறது. விதிகளை மீறி சில Omni பஸ்கள் கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்படுவது தெரியவந்தது. போக்குவரத்து அதிகாரிகள் பூந்தமல்லியில் வாகன சோதனை நடத்தினர். கோயம்பேட்டிலிருந்து பயணிகளை ஏற்றி வந்த 2 Omni பஸ்களை தடுத்து நிறுத்தினர். விசாரணைக்கு பிறகு 2 Omni பஸ்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. பயணிகளை மாற்று பஸ்ஸில் அனுப்பி வைத்தனர். இதுவரை நடந்த சோதனையில் 6 Omni பஸ்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர்.
பேசஞ்சர் அவங்க ஊருக்கு போகிறதுக்கே வண்டி இருக்கு, ஏற்றி விட்றேன் வாங்க. மார்த்தாண்டம் போகுது வண்டி.